லைவ் வாங்க. அப்பா! ஒருத்தரையும் காணல, இவ்வளோ நேரம் ஆச்சு. ஹாய் சிஸ்டர், பெங்களூர்ல இருந்து பிரியா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் நிறைய தடவை உங்களோட கமெண்ட்ஸ்க்கு வந்து ரிப்ளை கொடுக்காம இருந்திருப்பேன். கோச்சிக்க கூடாது, சரியா? Good afternoon, good afternoon. Like போட்டாச்சு, thank you. I have Sindhu Saran. இந்த அந்தமான், அந்தமானை பாருங்கள் அழகு அப்படி ஒரு பாட்டு ஒன்று ரொம்ப நல்லா இருக்கும். இந்த லைவ் எதுக்கு தெரியுமா வந்தேன்? ஓவரி சுயம்பலிங்க சாமி கோயில் பக்கத்தில் ஏதாவது நிலம் விலைக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் சொல்லுங்க என்ன? ஒரு 2 சென்ட் எல்லாம், சரியா? ஒரு நிமிஷம், ஒரு கால் வருது. சொல்லுல. ம். லைவ்ல இருக்கேன், சொல்லு. ம். யூடியூப்ல லைவ்ல இருக்கேன். ம். சொல்லு. ஆமாம். நான் வந்து அந்த ஃபோனில் தான் ஃபோன்பே, ஜிபே எல்லாம் இருக்கு. நான் லைவ் முடிச்ச உடனே போட்டு விடுவேன். வை இப்போ. இல்லை, நான் லைவ் முடிச்சு தமிழ் பண்ணுவேன். இப்போ தமிழ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ம். சரி. ம். ஆ. ம். ஆ. அப்போ பார்த்து தான் கால் வரும். இல்லை இல்லை, நான் எப்போவுமே சார்ஜ் போட்டு பேச மாட்டேன். ஒரு நிமிஷம். ஓகே. எங்கள் அம்மா வந்து இப்போ தான் அங்கே போனாங்க பார்த்துக்கோங்க. லைவ்ல இருக்க சொன்ன பார்த்துக்கிடுங்க. எங்கள் அம்மா ஓடிச்சு அதுக்குள்ளே. எங்கள் அம்மாவோட நீ ரியல் நேமா கஸ்தூரி பாய் தான்.
நானும் அப்பா. நான் லைவ் வந்த விஷயத்தையே நான் மறந்துட்டேங்க. நான் இந்த லைவ் எதுக்காக வந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உவரி சுயம்புலிங்க சுவாமி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஓகேவா? எனக்கு ரொம்ப நாளாவே மொத தடவ வந்து நம்ம நிலம் வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உவரி சுயம்புலிங்க சாமி கோயில்கிட்ட தான் நிலம் வாங்கணும்னு ரொம்ப ஆசை. சரியா? இப்ப வந்து கொஞ்சம் வாங்கலாங்கிற ஐடியா இருக்கு. யாராவது அந்த இடத்துல நிலம் விக்கிறாங்க, இல்ல ஒரு 2 சென்ட் போதும் பார்த்துக்கோங்க. விசாகம் டைம்ல வந்தோம் அப்படின்னா, ஸ்டே பண்றதுக்கு வேணும் பார்த்துக்கோங்க. அப்படி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா, நீங்க எனக்கு நான் வாட்ஸ்அப் நம்பர் குடுத்துருக்கேன் பார்த்தீங்களா? அதுல வந்து நீங்க என்ன கான்டாக்ட் பண்ணுங்க. சரியா? இந்த ஹேர் ஸ்டைல் ரொம்ப நல்லா இருக்குன்னு நெறைய சஜஷன். நான் பிஎஸ்சி சுவாலஜி தான். Thank you so much Geetha Manoj sister. சிங்கப்பூர்ல இருந்தெல்லாம் நம்மளோட வீடியோ பார்க்குறாங்கப்பா. ரொம்ப சந்தோஷம். லைவ் வரும்போது சொல்லிட்டு வரேன்னு எனக்கே தெரில. வாழ்க்கையில மேன்மேலும் வளர்றதுக்கான வாழ்த்துக்கள். Thank you, thank you. உங்க அண்ணி சிஸ்டர் ஃபோட்டோஸ் காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் வீடியோவே காமிக்கிறேன். என்ன ரீல்ஸ் எவ்வளோ டேக்கில் எடுப்பீங்க? மோஸ்ட்லி 2 டேக் தான். மோஸ்ட்லி எல்லாமே ஒரே இதில் முடிஞ்சிரும். எல்லாம் ஃபாஸ்ட்டாக ஓடுது. ரீல்ஸ் எடுக்கிறது மோஸ்ட்லி ஒரு டேக்கில் எடுத்துருவேன். ஓ! நீங்களும் பிஎஸ்சி சுவாலஜி தானா? Okay, okay, super. இன்னொரு வாட்ச் எங்க? இனிமே சீக்கிரம் இன்னொரு வாட்ச் வாங்கணும் பார்த்துக்கோங்க காணல. புத்தேரி தெரியுமே எனக்கு. ஆனா என்ன தெரியுமா? இந்த லைவ்ல நம்ம வந்த விஷயம் எதுவுமே நடக்காது. அத விட்டுட்டு மிச்சம் எல்லா கதையும் ஒவரில இருந்து ஒருத்தருமே வீடியோ பார்க்கலையா? 11th ஸ்டாண்டர்டா? என்னமா அடுத்து 12th முடிங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம். Jaya Nadar. Thank you so much. அம்மா நலம். நீங்க நல்லா இருக்கீங்களா? ஹாய் சுகன்யா சிஸ்டர். பண்ணிட்டேன், பண்ணிட்டேன். தோ பக்து தோ பக்து தோ. புத்தேரி, thank you so much. யார் என்ன சொன்னாலும் கவலைப்படாம பார்த்துட்டு போயிட்டே இரு. கண்டிப்பா நான் அப்படிதான் போயிட்டு இருக்கேன். கன்னியாகுமரி மார்க்கெட் சேனல் பார்ப்பீங்களா? ஆமா பார்ப்பேன். எங்க ஊர் இது இல்லங்க. எப்படி பார்க்காம இருக்க முடியும்? உங்க மாமா மாதிரி இருக்கிறனா? ரொம்ப thank you, thank you. Ji, exam preparation பத்தி சொல்லுங்க. பிரிப்பரேஷன் கொஞ்சம் தரோவா படிச்சுக்கணும். இப்ப 5 யூனிட் இருக்கு அப்படின்னா, அட்லீஸ்ட் 3 யூனிட்டையாவது நம்ம என்ன செஞ்சுக்கணும்? தரோவா பார்த்துக்கணும். உங்களால படிக்க முடிஞ்சுச்சுன்னா 5 யூனிட்டுமே தரோவா படிச்சுக்கணும். சென்னை எப்போ வருவீங்க? மோஸ்ட்லி வந்து இன்னும் 2 வீக்ஸ்ல வருவேன். கன்னியாகுமரியில மீனு தான் ஃபேமஸ்.
தோவாள சந்தைக்கு போயிருக்கேன். நிறைய வீடியோ அப்படியே ஓடுது. பார்க்க வாங்க, எங்க கடைக்கு வாங்க. ஐயோ! கன்னியாகுமரியில நான் மட்டும் இல்லங்க. என்னை விட நிறைய பெரிய பெரிய யூடியூபர்ஸ் எல்லாருமே இருக்காங்க. அவங்க தான் நல்லா ஃபேமஸ். நான் கொஞ்சம். இல்ல, சீக்கிரம் மேரேஜ் பண்ணணும். தோ பக்த அந்த மாதிரில ஃபிஷ் தான் ஃபேமஸா? Okay okay, super super. Thank you. நாகர்கோயில்ல எங்க இருக்கு? ஈத்தாமொழியில இருக்கு. தொலையாவட்டம் ஊர் தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கேன். மீன்லாம் பிடிச்சதெல்லாம் இல்ல. பாண்டிச்சேரி வாங்க, கண்டிப்பா வரேன். சரியா? கமெண்ட்ஸ்லாம் படிச்சு ரிப்ளை பண்ணுங்க. அது டக்கு டக்குன்னு ஓடிக்கிட்டே இருக்கு. அதுலயே இருக்கும். என்னோட நம்பர், வாட்ஸ்அப்க்கு நம்பர் குடுத்துருக்கேன் பாருங்க. புத்தேரியிலருந்து வடசேரி வந்து, வடசேரியிலேருந்து நாகர்கோவில் வந்து, நாகர்கோயிலேருந்து எங்க ஊருக்கு வரணும். ஐயோ! யாரோ ஒருத்தங்க கோவில் பக்கத்துல இடம் இருக்கா? கோவில் பக்கத்துல இடம் இருக்கா ப்ரோ? ஐயோ! அதுதான் நான் உங்ககிட்ட கேட்கிறேன். எங்க ஊர் ஈத்தாமொழியில இருக்கு. ஈத்தாமொழி. ஒரு சென்ட் 3 லேக்ஸ் ஃப்ரம் மெயின் ரோட்ல. எந்த ஊர்ல? அந்த நம்பர் இருக்கு பார்த்தீங்களா? வாட்ஸ்அப் நம்பர் அதில குடுத்துருக்கேன்ல, அதில இது பண்றீங்களா? உவரி சுயம்புலிங்க சுவாமி கோயில். அதில டிஸ்கிரிப்ஷன்ல எழுதியிருப்பேன். உவரி. என் கடையில இப்ப வந்து எல்லாமே ஆஃபர்ல தான் போட்டிருக்கோம். மேனகா குட்டி ஸ்டோரி பார்த்து இன்னமும் சிரிச்சுட்டே இருக்கீங்களா? ஐயோ! அது சும்மா அப்படியே வாயில வந்துருச்சு. என்ன சைஸ்ல இருக்கு டாப்ஸு? மோஸ்ட்லி எல்ல இருந்து தான் இருக்கு.
ஆனா நேற்று சரண்யா ஒரு இது ஒன்று கொடுத்தா.
ம்.
கொரியர்.
கொரியர்.
அது வந்து பெங்களூர்ல சர்வீஸ் இல்லை.
ம்.
இவ்வளோ நாள் நம்ம போட்டது சர்வீஸ் இருக்கிறத பார்த்து போட்டோம். இது வந்து டிடிடிசி தான் போடணும்.
ம்.
அது வந்து திங்கட்கிழமை மத்தியம் தான் கனெக்ட் ஆகும்.
அப்ப அப்படி போடுங்க, ஒன்றும் இல்லை.
போட்டு அதுலேருந்து 3 நாள் போயிடும்.
ம், சரி.
ஒரே நாளில் போகும், சிலது 2 நாள் கழிச்சு.
ஓகே.
நான் இப்போ திங்கட்கிழமை என்ன ரேட்டுன்னு பார்த்து சரிங்களா?
ஆ, சரி. ஐயோ, இங்கே எங்கே போச்சு?
யாரையும் ஏமாத்த போறேன்? நான் உன்ன தான் ஏமாத்த போறேன். ஆசிரியர் வேலைக்கு இப்ப போகல. ஐயோ! யாருமே ஒவரியிலருந்து எனக்கு மெசேஜே பண்ணல. ஐயோ! பக்கத்துல 1 சென்ட் இடம் எவ்வளோ தம்பி தெளிவா? உவரி சுயம்புலிங்க சாமி கோயில் பக்கத்துல நான் இடம் வாங்கணும்னு ஆசைப்படுறேன். ம், சரியா? நீங்க என்ன கேட்டிருக்கீங்க? தம்பி உவரி சுயம்புலிங்க சாமி பக்கத்துல 1 சென்ட் இடம் எவ்வளவு தம்பி தெளிவா சொல்லுங்க. எனக்கே தெர்ல. நானே இப்ப தான் வாங்க போறேன். ம்ஹ்ம். 10K குடுங்க. ரொம்ப முக்கியம். எஜுகேஷன் பேஸ் பண்ணி நெறைய வீடியோஸ் போடுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. யாரும் பார்க்க மாட்டாங்க அதெல்லாம். லார்ஜஸ்ட் ஆர்கனா? ஸ்கின் தான். லார்ஜஸ்ட் கிளாண்ட் தான் லிவர். ஆச்சி நல்லா இருக்காங்க. அஜீஷ் கேவி பாடியில largest organ skin or liver? Largest ஆர்கன்னு பார்த்தோம்னா ஸ்கின் தான். சரியா? லிவர்ங்கிறது லார்ஜஸ்ட் கிளாண்ட். தேவி பிரியா தங்கச்சி. அம்மாண்டி வேலைக்கு நான் ட்ரைனிங் வரல. நான் இத்தாமணி ஸ்கூலுக்கு தான் ட்ரைனிங் வந்திருக்கேன். செங்கல்பட்டு friends hi. எங்க வீட்டுக்கு வாங்கண்ணா. எந்த ஊர் உங்க வீடு? லஞ்ச் சாப்பிடணும் இனிமே தான். பார்க்குறவங்க பார்க்கட்டும், யூஸ் ஆகும்னு சொல்றது கரெக்ட்டு தாங்க. ஆனா எனக்கு வந்து டைம் வேஸ்ட்டு, அப்புறம் வியூஸ் எல்லாம் நல்லா போகலன்னா, எனக்கு அது ஒரு மாரிலாம் இருக்கும். நாளைக்கு எங்க வீட்ல பன்னிக்கறி தான். இந்த இன்கம் சம்மந்தமான எந்த ஒரு இதுவுமே நான் உங்ககிட்ட சொல்ல மாட்டேன். சரியா? ஆசிரியர் வேல பார்க்கறதுக்கு டேலண்ட் மட்டும் இருந்தா போதாதுங்க. இன்னும் நெறைய இருக்கு. அது உள்ள போய் பார்த்தா தான் தெரியும். Hi brother, I am Parthasarathy, Chennai Parvathi ortho hospital Chromepet ambulance driver. Ambulance டிரைவரோட வாழ்க்கைலாம் ரொம்ப கஷ்டம். பாவம் அவங்க.
லார்ஜஸ்ட் போனா? தொடை எலும்பு தான் ரொம்ப பெருசு. அது ஹியூமரஸ், ரேடியஸ், அல்னா. ஃபீமர். விஜி லவ் விஜி. ஏன் நல்லவன மாதிரி நடிக்கலன்னா நீ இப்போ என்ன பண்ண போற? சீப்ப குப்பை. நீ என்னைக்காவது பேட் கமெண்ட்ல மாட்டு. அன்னைக்கு உனக்கு கிளி கிளின்னு கிளிக்கிறேன் அன்னைக்கு. சாரி இருக்கு. Functions of tapetum, providing food. தம்பி, நீங்கள் கோயம்புத்தூர் ருக்மணி கண்ணா ஆர்கேவி தானே? ஆ, நான் ஒர்க் பண்ணேன். லாஸ்ட் இயர் அங்கே தான் ஒர்க் பண்ணேன். ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் டபிடம் சொல்லிட்டேன். Providing nutrition. நன்றி அண்ணே, நன்றி. மோகன் டிரைவர். ஹாய், ஹலோ, வணக்கம். ஷாப் ஃபுல் வியூ போடுறேன்னா. Thank you, thank you. யாருமே ஓவரியில் அதை பற்றி ஒருத்தருமே சொல்லலையே. ஆமாம், ஸ்கூலில் ஒர்க் பண்ண அதை பற்றின உள்ள லென்த் வீடியோ நான் இன்னிலேருந்து போடுறேன்னா. தேர்ட் எக்ஸல்ல வந்து டாப் இல்லைங்க. பேண்ட்டு, டாப்பு, ஷால் வர 3 பீஸ் செட் தான் இருக்குது. ஆமாம், நான் கோயம்புத்தூர் ருக்மணி கண்ணனில் ஒர்க் பண்ணேனே. என்ன போயிட்டே இருக்கு, அதுக்குள்ளே ஓடிருச்சு. போலன் கிட்டுக்கு வேற இது ஒன்றும் கிடையாது. ஸ்டோரேஜ் ஆஃப் போலன் தானே. உவரி உவரி எப்போ வருவீங்க? தேடிட்டு இருக்கக்கூடிய லேண்டு கிடச்சுன்னா உடனே வருவேனா. கவிதா, ஏன் சோகமாக இருக்கீங்க? ஸ்மைல் பண்ணுங்க. Thank you. சோகமாலாம் இல்லை, நீ கடையில் ஆள் இல்லை. ஆமாம், ஆலியா கட்டு என்ன சைஸ் இருக்குது? எல்லு, எக்ஸ்எல், அப்புறம் வந்து டபுள் எக்ஸ்எல், இந்த மூணுலேயே ஆலியா கட்டு இருக்குது. ஆ, ஆர்கேவி ஸ்கூலில் உள்ள பிள்ளைங்க எல்லாருமே என்னை மிஸ் பண்ணுவாங்க. ஸோ ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஆனால் அதை பற்றிலாம் சொல்லாண்டா. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லா ஸ்கூல்லையுமே நல்லவங்க தான்.
ஐயோ! ஒரு இது போச்சு. எங்க போச்சு? எங்க போச்சு? சபிகாசி உவரி கோவில் கிட்ட ஒரு பிளேஸ் இருக்கண்ணா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிஸ்டர், என்னோட நம்பர் இருக்கு பார்த்தீங்களா? நான் போட்டிருக்கேனே உங்களுக்கு. ஐயோ! அதில வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு பார்த்தீங்களா? அந்த நம்பருக்கு எனக்கு டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுவீங்களா? ரொம்ப சந்தோஷம். ஆமா, ஷாப்ல இருக்கக்கூடிய சிஸ்டர் வந்து இன்னைக்கு லீவு பார்த்துக்கோங்க. டீ ஷர்ட்லாம் என் கடையில கிடையாதே. யார் அது ஃபோட்டோ அனுப்பியிருக்காங்க? தோபாக்தது தோபாக்தது. ஐயய்யோ! நான் சோகமாலாம் இல்ல. சோகம் எல்லாம் இல்ல. STD means sexually transmitted disease. Pathangadu Sivaraman தெரியுமா? தெரியுமே. பிக் பாஸ் போறீங்களா? ஐயோ! அதையே கேட்காதீங்க சும்மா சும்மா. Thank you Garudan paper அண்ணே. லேண்டா புரியல அப்படின்னு சொல் லேண்ட் இல்லன்னு இல்லங்க. உவரி சுயம்புலிங்க சாமி கோயில் இருக்கு பார்த்தீங்களா? அதுக்கு பக்கத்துல நிலம் ஏதாவது விலைக்கு இருந்துச்சுன்னா, நீங்க எனக்கு சொல்லுங்க. ஒரு 2 சென்ட் இடம். 1, 1 1/2னா கூட ஓகே. சரியா? சேலம் நெறைய இடங்களுக்கு கொரியர் பண்றோமே. சிரிங்க கொஞ்சம் அப்படி சொல்லியிருக்காங்க. சிரிச்சுட்டேன். பொட்டு வைக்கல. அது ஒரு இதா இருக்கு. அதனால தான் உங்களுக்கு அப்படி தெரியுது. ஆன்லைன் டெலிவரி இருக்கு. குசு வீடியோ போடுங்க. அத போட்டாலும் தெரியாதே. அங்க வரைக்கும் மணம் வருமா என்ன? மாதவரம்ல லேண்ட் வாங்குங்க. ஏ அப்ப அங்கெல்லாம் வேண்டாப்பா. ஹலோ ப்ரோ, நான் திருவள்ளூர்ல எஸ்பி சூப்பர் மார்க்கெட் வச்சிருக்கோம். சூப்பர், நல்ல விஷயம். நல்லா போயிட்டுருக்கா? எல்லா ஊருக்கும் நாங்க டெலிவரி பண்ணுவோங்க. டாப் வேணுமா? நீங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. பட்டு எனக்கு ஹாய் சொல்லுங்க. ஹாய். மெட்டமார்பாசிஸ்னா என்ன தெரியுமா?
உங்க கேட்டிருக்காங்க, அழகா கேட்டிருக்காங்க. மெட்டமார்பாசிஸ்னா உங்களுக்கு இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொன்னா உங்களுக்கு தெளிவா இருக்கும் பார்த்துக்கோங்க. இப்போ பட்டர்ஃப்ளை பெஸ்ட் எக்ஸாம்பிளா எடுத்துக்கலாம். பட்டர்ஃப்ளை வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து என்ன இருக்கணும்? எக் இருக்குமா? எக்கு, அதுக்கப்புறம் வந்து லார்வா, பியூப்பா, அடல்ட்டு அப்படின்னு சொல்லி லைஃப் சைக்கிள்ல நெறைய சேஞ்சஸ் இருக்கும் பார்த்தீங்களா? அத தான் மெட்டமார்பாசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. வாட்ஸ்அப் நம்பர் இதிலே இருக்கும் பாருங்க. 9787597755. இன்னைக்கு கஸ்டமர் யாரும் வரல. தீபாவளி கலெக்ஷன் இன்னும் வரல பார்த்துக்கோங்க. நானும் அத தான் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கேன். சேனல் வச்சிருக்கீங்களா? அவங்களோட ஜெய் சேனல் அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க எல்லாரும். நம்மளுக்கு நம்மளே சப்போர்ட் பண்ணிக்கணும். அவ்வளோதான். ஆனா போது காவல் கிணறு ஜங்ஷன். ஆமா, அங்க வந்தேன் அந்த மாதா கோவிலுக்கு. பாய்ஸ்க்கு ட்ரெஸ் இன்னும் ஒண்ணும் வைக்கல. நெக்ஸ்ட் மேரேஜா? சீக்கிரம் பொண்ணு கிடைச்ச உடனே பண்ணிற வேண்டியதுதான். டீசென்ட்டா திட்டுங்க ஒரு சில டைம்ல. அது அந்த பேஸ்ட் ஆன் the mood. கண்டிப்பா வாங்க. எங்க அம்மா கையால சாப்பிடலாம். நம்ம எல்லாருமே சேர்ந்து இருந்து எங்க வீட்ல இருந்து சாப்பிடலாம். எல்லாருக்கும் இங்க இடம் உண்டு. டான்ஸ் ஆடணுமா? டான்ஸ் போன வேண்டாம். வந்தியளா வந்தியளா நீங்க கூத்து பார்க்க வந்தியளா, இல்ல குத்த வைக்க வந்தியளா, அண்ணமாரே தம்பி மாரே அருமையுள்ள அக்கா மாரே, பெத்தெடுத்த தாய்மாரே பேரு பெற்ற பெரியோரே வணக்கமுங்க வணக்கம். நான் வள்ளியூருக்கு வந்திருக்கனே. யாராவது பைனாப்பிள் பிரியாணியா? அப்படி ஒரு பிரியாணியா? யாருமே ஓவரியிலேருந்து மெசேஜ் பண்ணல. நான் வீடியோ போட்டாச்சு இடம் பார்த்துடலான்னு பார்த்தா நீங்கள் யாரும் அதுக்கு சரி வர மாட்டீங்க போல இருக்கே. ஒரு நிமிஷம், கோச்சுக்கிடாதீங்க. ஓ, பெரிய தாழையா? Okay okay. Uvari பக்கத்துல, கோயில் பக்கத்துல ஏதாவது நிலம் விலைக்கு வந்துச்சுன்னா எனக்கு சொல்லுங்க. என்ன மகேஷ், உவரி பக்கத்துல நிலம் விலைக்கு இருந்தா சொல்லுங்கம்மா.
நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? கோயம்புத்தூர்ல இடம் வாங்குங்க. ஏன் அப்ப அங்கெல்லாம் என்னத்துக்கு? விஜி லவ் விஜி. உங்க குடும்பத்துல உள்ளவங்கள பத்தியெல்லாம் நான் இங்க கேட்கல. அதனால நீங்க இங்க மெசேஜ் பண்ணாதீங்க தேவையில்லாம. ஐயய்யோ! டைப் பண்றீங்க, நெறைய ஓடிருச்சே. எங்க அம்மாக்கு 70 வயசு தான். மோனிஷா சிஸ்டர், கோவம்லாம் போக்கூடாது. ஓகே. சரி, நம்ம இனிமே வந்து சாப்பாடு வீடியோக்கு போலாமா? ஓகே. இனிமே நான் டெய்லி அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் நேரம் லைவ் வருவேன். சரியா? ஹாய் சக்தி. பாய் பாய் பாய். சாப்பிட போறேனா?